இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். இலங்கை சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படகுகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்துல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்தா செய்வதையாவது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா? இல்ல. படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார்? கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர், கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதிலளித்திருக்கிறார்? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை இல்லை. ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை, பிரதமர் இதில் தலையிட்டு நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம். அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து போராடும். இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போதே கச்சத்தீவு இலங்கையிடம் தாரை வார்க்கப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். பதினான்கு வருடங்களாக மத்திய அரசின் ஆட்சியில் பங்கு வகித்த திராவிட முன்னேற்றக் கழகம் எதனையும் செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காங்கிரஸ் ஆட்சியில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கொல்லப்பட்டதாக குற்றம் சாட்டிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் தமது ஆட்சியில் இந்திய மீனவர்கள் மரண தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட படகுகளை இலங்கை அரசாங்கம் ஏலத்தில் விடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளமை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல்களின்றி பிரச்சினைக்கு தீர்வு காண இயலாது எனவும் தற்போது தீர்வினை நோக்கி சரியான பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.